அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவரும் தென்காசி வேட்பாளருமான கிருஷ்ணசாமி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் நிலையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அவரது மகனும் புதிய தமிழகம் கட்சியின் இளைஞரணி தலைவருமான ஷியாம் கிருஷ்ணசாமி தந்தைக்காக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். கீழப்பாவூரில் உள்ள ராஜகோபாலபுரி, ராஜபாண்டி, செம்புலிப்பட்டணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் தன் தந்தைக்கு ஆதரவு திரட்டினார். ஷியாம் கிருஷ்ணசாமிக்கு கிராம மக்கள் மேளதாளங்கள் முழங்க ஆரத்தி எடுத்து மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
நமது தொகுதி வெற்றி வேட்பாளர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்கள்.
மீண்டும் டாக்டர் ஐயாவுக்காக வாக்களிக்கக்கூடிய ஊர். அதனால இந்த முறையும் நீங்கள் ஊரோடு ஒரு ஓட்டு கூட சிதறாம இரட்டை இலை சின்னத்தில் டாக்டர் ஐயாவுக்கு வெற்றி வாக்களித்து வெற்றி பெற வையுங்கள்.
வீட்டுக்கு வந்து கேட்க முடியாதனால அப்பா என்னை அனுப்பி உங்களை எல்லாம் பார்த்து நேரடியாக சந்தித்து உங்கள் ஆதரவையும் வாக்குகளையும் கோரி அனுப்பியிருக்கிறார்கள். நீங்களெல்லாம் உங்கள் வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைக்க
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.